வேற யார்கிட்டயாவது கடன் வாங்கி, இல்ல எனக்கு கையில காசு இல்ல, நம்ம யூடியூப் சேனல்லயே வந்து வீடியோ போட்டு எனக்கு காசு இல்ல, எனக்கு பணம் கொடுங்கன்னு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன்னா, இதை விட சொல்ல சாவர நிலைமையில இருக்கேன்.
இல்ல.
இன்னும் போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருந்தா இல்லை, என்ன ஜென்மங்கன்னு தெரியல. நாங்க ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. உங்க இஷ்ட மயிருக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எனக்கும் கோபம் வரும், எனக்கும் பேச தெரியும். இதை விடவும் இன்னும் பேச, மற்ற சேனல்ல பேசுறதை தாண்டி என்னால பேச முடியும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அம்மா,
ஏன் சாமி?
இது நாளைக்கு வெள்ளிக்கிழமை தானே,
ஆமாம், நாளைக்கு வெள்ளிக்கிழமை தான்.
பாரியூர் போலாமா?
வரையூரா? நானே உங்கள்கிட்ட கேட்கலான்னு நினச்சேன்டா. அரியூர் கூட்டிகிட்டு போ சாமின்னு சொல்லி கேட்கலான்னு நினச்சேன். நீ ஏதாவது சொல்லுவியோன்னு.
நான் என்னத்தமா சொல்றேன், எனக்கும் ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி குழப்பமா இருக்குது.
ம்.
சரி போனோம்னா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்ட்டு தான்.
ஆ சரி.
இப்போ நாளைக்கு பாரி போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி, போயிட்டு வந்துடலாம் சாமி. நேரத்தில் காலையில் வெயில் முன்னாடி போயிட்டு வந்துடலாம்.
ம்.
ஏ சாமி, என்றைக்கு இருந்தால் இந்த வீடு காலி பண்ணுறது தானே ஆச்சு. ஆ அப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருளெல்லாம் நம்ம வித்தரலாம்.
ஆமாம், வீட்டில் இருக்க பொருள் விற்கிறதா?
ஆ.
இல்லை, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஏன், நான் என்ன சொன்னேன்?
இது நான் கேட்கறது, நான் ஏதாவது உங்களுக்கு சாப்பாடுல இல்லை ஏதாவது நான் குறை வச்சிருக்கிறேன்னா?
ஆ. இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
3 வேளை நல்ல சாப்பாடு தானே போடுறேன்.
இல்லை, அதெல்லாம் நல்லா தான் சாப்பிட்றேன்.
சாப்பாடு எதுவும் இது பண்ணல.
ஆ அதெல்லாம் இல்லையே.
இல்லை வேற யார்கிட்டயாவது கடன் வாங்கி, இல்லை எனக்கு கையில காசு இல்லை, நம்ம யூடியூப் சேனல்லையே வந்து வீடியோ போட்டு எனக்கு காசு இல்லை, எனக்கு பணம் கொடுங்கன்னு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன்னா?
அல்ல இல்லை, அதுவும் இல்லை.
இன்னி வரைக்கும் 2000 வீடியோ போட்டிருக்கேன். ஏதாவது ஒரு வீடியோ எனக்கு காசு இல்லை, எனக்கு பணம் கொடுங்கன்னு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன்னா? மற்ற சேனல் மற்றவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, எனக்கு வீடு கட்டுற காசு வேணும், எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு காசு வேணும், இவங்களுக்கு காசு வேணும்னு அந்த மாதிரி ஏதாவது கேட்டு அந்த மாதிரி பிச்சை எடுத்து வந்துட்டு இது பண்றேன்னா?
ஏ நான் இல்லை, நான் ஒரு பைசா கூட அவங்ககிட்ட கேட்கல.
இல்ல கேட்கறேன். இல்ல இது வரைக்கும் வேற யார்கிட்டயாவது நான் கடன் வாங்கிட்டு இருக்கிறேன்னா?
ஐயோ, நம்ம உனக்கு எனக்கு நீ கடனும் வாங்கினது இல்லை, உனக்கு கடன் வாங்கினாலும் பிடிக்காது.
தெரியுது இல்ல?
ஆ.
இப்ப நான் ஏதாவது இந்த மாதிரி ஒரு சிரமம் நான் என்னால என்ன முடியுதோ நான் உழைச்சி இன்ன வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு ஒத்த ரூபானாலும் அதுல வந்து கஷ்டப்பட்டு அதுல தானே உன்னை காப்பாத்திட்டு இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அதுதான் காப்பாற்றிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலையே.
அப்புறம் அப்ப என்ன திடீர்னு வீட்டில் இருக்கிற பொருளை வித்துடலான்னா நான் அதை வச்சுதான் சாப்பிட்றதா? நான் உனக்கு வேணுங்கிற காசெல்லாம் ஒன்னொன்னா வேணுங்கிற காசு நான் கொடுத்துட்டு தானே இருக்கிறேன்.
இல்லை, அதெல்லாம் நீ கொடுக்கலன்னு நான் சொல்லவே இல்லையே சாமி. ஒவ்வொரு வீடும் வந்து மாற்றும் போகும்போது நிறைய சாமானம் இருக்குனால தூக்கிட்டு தூக்கிட்டு போய் அலையிறது எவ்வளோ கஷ்டம். நீ தானே பார்க்குற, நானும் தானே அது ஒவ்வொன்று ஒன்றும் சாமானை ஏற்றி இறக்கிறதுக்குள்ளே போகும்போது ஆயிடுது. நாம் நீ அடுத்து பார்க்கும்போது ஒரு சாதாரண சின்ன வீடு பார்த்தா போதும். அப்போ அதுக்குள்ளே என்னென்ன சாமானம் வேணுமோ அது மட்டும் போதும். தேவையில்லாத சாமானத்தை தானே சொன்னேன் நான்.
தேவையில்லாத சாமானங்கிறத முதல்லயே சொல்லியிருக்கோம். நீ வீட்டில் இருக்கிற பொருளை வித்தரலான்னா என்னம்மா எனக்கு தோணுது?
ஆ
ஏன் நானே அதை எனக்கே சங்கடம்.
சே ஓ
நான் என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உங்களுக்கு வேணுங்கிறத
ஒவ்வொன்று ஒன்றா பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறேன் நான், இல்லைங்களையே.
எனக்கு ஸோ நான் என்ன சரி ஏன் தேவையில்லாத பொருளுங்கிறது அது வேணா இருக்குது.
ஓ சார்.
நான் சொன்ன மாரி நெறைய பொருள் இருக்குதுங்க.
ம்.
உண்மையா வீட்ல ஃபுல்லா நானும் ஒவ்வொரு டைம் வீடு காலி பண்ணும்போதும் சொல்லுவேன்ம்மா, இதெல்லாம் தேவையே இல்லம்மா. இடம் தாம்மா அடைச்சுக்கும். அப்படின்னா இருந்துட்டு போது, இருந்துட்டு போதுன்னாங்க.
ஏன்னா இப்ப நம்ம போற சின்ன வீடா நம்மளுக்கு போதும். ரொம்ப
இல்ல இப்ப அடுத்து பார்க்க ரொம்ப கம்ஃபர்டபுளா ரொம்ப சின்னதா தாங்க.
ஆமா.
அது எங்க தலையெழுத்து என்னன்னு சொல்றதில்ல. அமையறதெல்லாம் பெரிய பெரிய வீடா அமையுறது. இதை வச்சே நம்ம பெரிய பணக்காரன்னு நெனச்சுக்கிறாங்க. அ இருக்கிறதே எனக்கு சின்ன ஏதோ சொல்றேன்.
அதனால தான் சொல்றேன்.
உள்ள வந்து பார்த்தா தெரியும். எதையுமே வந்து என்ன நடக்குதுங்கிறது தூரத்துல இருந்து பார்க்கிறதோ, இல்ல யாரோ சொல்றத கேட்கிறதோலாம் இல்ல.
வெளி
வந்து பார்க்கணும். என்ன நடக்குது?
ஆமா.
இது நடக்குதா? நடக்கலையா?
இது எப்படி இருக்கிறாங்க? என்ன உள்ள வந்து பார்த்தா தானே தெரியும் சாமி.
அது பார்க்காமயே வந்து சும்மா எவனோ சொல்ட்டான், இல்ல எனக்கே இப்படி தோணிருச்சு அப்படின்னா, சரி தேவையில்லாத பொருள்னா ஓகே.
ம். அதுதான் சொல்றேன்.
அதுன்னா
ஏன்னா வெயிட்டானதெல்லாம் நம்ம
இல்ல அது இன்னும் ஏன்னா வண்டிக்கே வந்து
ஐயோ! அது வண்டிக்கு அங்கேருந்து.
லாஸ்ட் டைம்ங்க இந்த வீட்டுக்கு நாங்க வரும்போது, வேற வீட்டுல இருந்து வரும்போது பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் அப்படின்ட்டு தான் நான் வந்து சொன்னேன்.
ஆமா.
ஒரு ஆளுக்கு வந்து 1500 ரூபாய்ங்க. அதாவது அவங்க அவங்க அந்த பொருளை இங்கிருந்து லாரிக்குள்ள எடுத்து வைக்கிது, அதே மாதிரி இறக்கி வைக்கிறதுக்கு மட்டுமே 6000 ரூபா கேட்டாங்க.
அங்கேருந்து
ஆனா ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்னா, 6000 ரூபா அப்புறம் இதெல்லாம் சேர்த்து 8000 ரூபான்னாங்க.
ம்.
நான் வந்து இல்லைங்க அவ்வளோலாம் காசு இல்லை அப்படின்னா 6000 ரூபா சரின்ட்டாங்க. ஆனா இங்க கொண்டு வந்து இறக்கி வச்சதுக்கப்புறம் மறுபடியும் 8000 ரூபா தான் வாங்கிட்டு போனாங்க.
ம். ஆமா. வண்டிக்கு வண்டிக்கு அங்கேருந்து இங்க வரைக்கும் வண்டிக்கு காசாமா.
ஸோ அது போக பேக்கர்ஸ் அப்படின்னா பாக்ஸ்ல நீட்டா பேக் பண்ணாங்க. என்ன பண்ண, நானும் அப்படிதான் நினைச்சேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா சாக்கு போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க. எடுத்து எல்லா பொருளையும் போட்டு கொட்டினாங்க.
ஐயோ! கொட்டு.
இதை நானே பண்ணியிருப்பேன். இதுக்கு அவங்களுக்கு எதுக்கு 1500 ரூபான்னு தெரியல.
ஏய் அதுதான்.
ஸோ இங்கிருந்து நிறைய ஃப்ரிட்ஜ் எல்லாமே டேமேஜ் ஆச்சு, நிறைய பொருள் உடஞ்சுது.
இதுக்கு பேக் சரியா பண்ண நெறைய பொருள் உடைஞ்சு போச்சு.
ஸோ எனக்கு இங்கிருந்து அடுத்த வீட்டுக்கு போகும்போதாவது ஒரு நல்ல பேக் அண்ட் மூவர்ஸ் யாராவது உங்களுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்து தெரிஞ்சவங்களா இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணி கொடுங்க. கொஞ்சம் கம்மி காசுல அவ்வளோதான் நானும் பண்ண முடியும்.
ஆமா சாமி.
ஏன்னா இங்கே எல்லாம் ஆள்லாம் எப்படி பேக் பண்ண முடியுமாலாம் தெரியல.
பண்ண
யாராவது எனக்கு இந்த ஒரு உதவி செய்யுங்க. நான் உதவின்னு யார்ட்டையும் எப்பவும் கேட்க மாட்டேன்.
இருந்தா சொல்லுங்க சொல்றேன்.
வீடியோ பாருங்க, முதல்ல சொல்றேன், மொத்த வீடியோவும் பாருங்க, போட்டிருக்க எல்லா வீடியோவும் பாருங்க.
வீடியோ முழுசா பாருங்க.
யார்ட்டையாவது ஏதாவது உதவி கேட்டுக்கிறேன்னா, யார்ட்டையாவது ஏதாவது பணம் கேட்டிருக்கேனாங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. உங்க இஷ்டம் மயிருக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எனக்கும் கோபம் வரும், எனக்கும் பேச தெரியும். இதை விடவும் இன்னும் பேச மற்ற சேனல்ல பேசுறதை தாண்டி என்னால் பேச முடியும். அது தேவையில்லாத இதை நீங்களே கெடுத்துக்க வேண்டாம். எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும், காசு இல்லை, பேக் அண்ட் மூவர்ஸ் கோபியில் யாராவது நல்லா கம்மி காசுல நல்லபடியாக பண்ணி தர ஆள் இருந்ததுன்னா அந்த கான்டாக்ட் நம்பர் எனக்கு கொடுங்க.
போதும், வேற ஒண்ணும் வேண்டாம். ம். எங்களையும் மனச கஷ்டப்படுத்தாதீங்க சாமி. நாங்களே ரொம்ப ரொம்ப நொந்து இருக்கிறோம்.
அறிவு வேணும். ஏற்கனவே நொந்து நூலா இருக்கிறோம், உடஞ்சி அப்படி சாகிற நிலைமையில இருக்கிறேன். இதை விட இதை விட சொல்ல சாவர நிலைமையில இருக்கேன்.
அதுவுமே சொல்லிட்டோம்ல.
இன்னும் போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருந்தா இல்லை என்ன ஜென்மங்கன்னு தெரியல.